ஹலோ மக்களே, welcome back to Sirappu Media two point zero. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தலை டாஸ்க் த்ரீ வந்து நடைபெற்றிருக்கு. ஆக்சுவலாக இது நாளைக்கு தான் நடைபெறும் என்று எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது இன்னைக்கே பண்ணி விட்டுருக்காப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு வேற லெவல் சம்பவம் ஒன்று இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். சரி, அதெல்லாம் விடுங்க, இப்போ டாஸ்க்கை பற்றி பேசுவோம். நேற்றுக்கு டாஸ்க் டூ வந்து நடைபெற்றது. அதனை தொடர்ந்து டாஸ்க் த்ரீ இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூணே பேர் மட்டும் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. அதில் நம்பர் ஒன் வந்து ஆதிரை, நம்பர் டூ பிரவீன், மூணாவது துஷார். துஷார் டாஸ்க் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது வேறு லெவலில் பண்ணுறாப்புல. ஸோ அதுவே எனக்கு போதுண்டா, உங்களை மாதிரி நான் சண்டை போடவெல்லாம் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனுஷன் நினைக்கலாம் இல்லை. ஆக்சுவலாக சண்டையும் போடுறாப்புல. இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் கிட்ட பயங்கரமான சண்டை, சொல்லப்போனால் அடிக்கிறதுக்கே போகிற மாதிரிலாம் வந்து போயிட்டு இருந்தார். ரொம்ப ரூடாகவும் பேசிகிட்டு இருக்காரு. சரி, அதெல்லாம் விடுங்க, டாஸ்க் த்ரீக்கு வருவோமா? ஒன்றும் இல்லை, மூணு பேர் கொண்ட குழு உள்ளர போகிறாங்க. ஆக்டிவிட்டி ஏரியாவில் மூணு பொருள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணி, ரெண்டாவது மாஸ்க்கு, மூணாவது யூனிஃபார்ம். இந்த மூணு பொருளில் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீங்க? நீங்கள் தலைவராகணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி நீங்கள் தலைவர் ஆகணும் அப்படி என்றால் உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கணும். இந்த மூணு பொருளில் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுத்துப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுக்கு நம்ம துஷார் அவர்கள் என்னுமே யோசிக்காமல் போய் துணியை எடுத்து வாயை கட்டிக்கிறார். நான் இதுக்கப்புறம் பேச மாட்டேன், இதுதான் எனக்கு நான் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை அப்படின்னு வந்து சொல்லிக்கிறார். வாயே பேச மாட்டேன்னு சொல்லிட்டார். Very very simple. அது அடுத்த வாரம் முழுக்கவா இல்லை ஹோல் சீசனா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு தண்டனையை வந்து துஷார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துட்டாப்புல. அதுக்கடுத்தா பிரவீன் ராஜ், அந்த மனுஷன் போய் யூனிஃபார்மை தேர்ந்தெடுக்கிறார். வேறு வழி இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டு துணி எடுத்துட்டாரு, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்குறதுன்னு அவர் சரியாக யோசிக்கல. ஆனால் பிரவீன் ராஜ் போயிட்டு யூனிஃபார்மை எடுத்துட்டார், நான் இதுக்கு முழுக்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. மூன்றாவதாக ஆதிரை எடுக்கிறாங்க. அவங்க வந்து மாஸ்க் வந்து போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா, மாஸ்க் போட்டுட்டு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி, தலைவரானால் அப்படின்னு சொல்லி. இப்போது இதில் யார் பெஸ்ட்டான தண்டனைகள் அவங்களுக்கு அவங்களே வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து முடிவு பண்ணும். அதுதான் எங்கள் பெரிய ஹைலைட்டே. ஓகேங்களா, இப்போ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் பேசி கலந்து பேசி அதுக்கப்புறம் ஓட் போடுறாங்க, இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு இத்தனை ஓட்டுக்கள் அப்படின்ற மாதிரி. அந்த விதத்தில் துஷார் அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அவரு தான் இருக்கிறதுலே சூப்பரான தண்டனையை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தண்டனை. அது ஆல் ஓவர் the வீக்கா நெக்ஸ்ட் வீக்கா அப்படிங்கிறத பார்க்கணும், இல்லை ஆல் ஓவர் the சீசனா அப்படிங்கிறத பார்க்கணும். Maybe all over the season வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் துஷார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப்டனாக ஆயிட்டார். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரன்னர் அப் ஆயிருக்காங்க. இதில் என்ன பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, பிக் பாஸ் அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, ஃபஸ்ட்டு யார் வீட்டு தலைவர் ஆகிறாங்களோ அவங்க வந்து பதினஞ்சு வாரம் வரைக்கும் கேப்டனாக நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா வெரி சிம்பிள், அடுத்த வாரம் வந்து துஷார் கேப்டன்ஷிப்பில் வந்து இருப்பார். அதுக்கு அடுத்த வாரம் மறுபடியும் கேப்டன்ஷிக்கான போட்டி நடக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து துஷாருக்கு வந்து கொடுக்கப்படும், அவர் வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதனால் துஷாருக்கு வந்து சரியான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அதை சரியாக பயன்படுத்திப்பாரா பயன்படுத்திக்க மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, துஷார் தான் முதல் கேப்டன். அவரை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.